தீய சக்திகள் மற்றும் உலகின் ஆபத்துகளிலிருந்து விடுதலை. உங்களைச் சுற்றி ஏதோ ஒரு பயம் இருக்கிறதா? எதிர்மறை எண்ணங்கள் அல்லது கெட்ட அதிர்வுகள் உங்களை ஆட்டிப்படைக்கிறதா? பரலோகத்தின் போர் படைத்தலைவரான புனித மிக்கேலை துணைக்கு அழைப்போம். வாருங்கள். பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். பரலோக சேனைகளின் தலைவரான புனித மிக்கேலே, எங்களை காக்க வாருங்கள். இந்த உலகின் பயங்கரமான ஆபத்துகளிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு தாருங்கள். உமது வல்லமையான கேடயத்தால் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் மறைத்துக் கொள்ளுங்கள். எந்த தீங்கும் எங்களை நெருங்காதபடி ஒரு கோட்டை போல நின்று காத்தருளும். எங்களைச் சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்கள், கெட்ட அதிர்வுகள் அனைத்தும் விலகட்டும். காற்றிலும் இடங்களிலும் உலாவும் தீய ஆவிகளின் தொல்லைகள் அழிய வேண்டும். பிறருடைய பொறாமை பார்வையும் கெட்ட எண்ணங்களும் எங்களை தாக்காதிருக்கட்டும். உமது ஒளியின் வாளால் எங்களைச் சூழ்ந்துள்ள இருளை வெட்டி எறியுங்கள். எங்கள் இல்லத்தின் வாசலிலே நீர் காவலராக நின்று பாதுகாத்தருளும். தீய மனிதர்களோ திருடர்களோ எங்கள் எல்லைக்குள் நுழையாதபடி தடுத்திடும். வீட்டிற்குள் சமாதானம் நிலக்கவும் நிம்மதி தங்கவும் வழி செய்யுங்கள். இரவு நேரங்களில் நாங்கள் நிம்மதியாகத் தூங்க உமது சிறகுகளின் நிழல் வேண்டும். நாங்கள் வெளியே செல்லும்போதும் பயணம் செய்யும் போதும் கூடவே வாருங்கள். எதிர்பாராத விபத்துகள், ஆபத்துகள் எதுவும் நடக்காதபடி வழிநடத்துங்கள். சாலையில் உள்ள ஆபத்துகளிலிருந்து எங்களை காத்து பத்திரமாக வீடு சேர்க்கும். எங்கள் ஒவ்வொரு அடியிலும் உமது பாதுகாப்பான பிரசன்னம் இருக்கட்டும். எதிர்காலத்தை பற்றிய பயம், காரணமில்லாத பதட்டம் எங்களை விட்டு நீங்கட்டும். கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்ற தைரியம் எங்கள் மனதில் வளர வேண்டும். கோழைத்தனம் மறைந்து சிங்கத்தைப் போன்ற மன உறுதி எங்களுக்கு கிடைக்கட்டும். மனதை குழப்பும் சோர்வு நீங்கி புதிய உற்சாகம் பிறக்க அருள் புரியுங்கள். சாத்தானின் சூழ்ச்சிகள், பில்லி சூனியம், மாந்திரீக கட்டுகள் அனைத்தும் உடையட்டும். எங்கள் குடும்பத்திற்கு எதிராகச் செய்யப்படும் சதித்திட்டங்கள் ஒன்றும் இல்லாமல் போகட்டும். கடவுளைப் போல யார் என்ற உமது முழக்கத்தால் தீயவைகளை விரட்டியடியுங்கள். எங்கள் ஆன்மாவையும் உடலையும் தீமை தீண்டாதபடி புனிதமாக்கி அருளும்.
எங்கள் பிள்ளைகள் செல்லும் இடமெல்லாம் அவர்களுக்கு துணையாகச் செல்லுங்கள். உலகத்தின் தவறான கவர்ச்சிகள், போதை பழக்கங்கள் அவர்களை ஈர்க்காதிருக்கட்டும். தீய நண்பர்களின் சகவாசத்திலிருந்து அவர்களை பிரித்து நல்வழியில் நடத்துங்கள். பள்ளியிலும் கல்லூரியிலும் அவர்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் காத்தருளும். எங்களை இருளின் பாதையிலிருந்து மீட்டு இறைவனின் ஒளிக்கு கொண்டு வாருங்கள். பாவச் சோதனைகள் வரும்போது அதை எதிர்க்கும் வல்லமையை எங்களுக்கு தாருங்கள். கடவுளுக்கு பிடிக்காத காரியங்களைச் செய்யாதபடி எங்கள் மனதை கட்டுப்படுத்தும். இறுதி மூச்சு வரை நாங்கள் இறை விசுவாசத்தில் நிலைத்திருக்க உதவி செய்யுங்கள். புனித மிக்கேலே, இந்த ஜெபத்தை கேட்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இவர்கள் குடும்பத்தின் மீது உமது பாதுகாப்பான முத்திரை என்றும் இருக்கட்டும். உலகக் கவலைகள் மறைந்து இறைவனின் சமாதானம் இவர்களை நிரப்பட்டும். என்றும் எங்களை உமது பாதுகாப்பில் வைத்து விண்ணகத்திற்கு வழி நடத்துங்கள். ஆமென். புனித மிக்கேல் சம்மனசுக்கு புகழ்மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதானாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சர்வேசுவரனுடைய ஞானத்தால் நிறைந்திருக்கிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாழ்ச்சியின் கண்ணாடியான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கீழ்ப்படிதலை ஏவுகிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தேவகுமாரனை உத்தம நெறியில் ஆராதிக்கிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமையாலும் பிரதாபத்தாலும் சூழப்பட்டவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆண்டவருடைய பரம சீனைக்கு பாராக்கிரமமுள்ள படைத்தலைவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய தாமத்திருத்துவத்தின் விருது ஏந்தினவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மோட்ச இராச்சியத்தின் காவலரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சமாதானத்தின் தூதரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இஸ்ராயேல் சனத்துக்கு வழிகாட்டியும் தேற்றரவுமாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். யுத்த சபையின் கொத்தளமாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தரிக்கிற சபையின் தேற்றரவாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மோட்ச சபையின் மகிமையும் சந்தோஷமுமாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சம்மனசுக்களுடைய பிரகாச தலைவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விசுவாசிகளுக்கு கோட்டையான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அந்நியோன்னிய பட்சத்தின் வந்தனமான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பதிதர்களின் எதிரொலியான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரண அவஸ்தை படுகிறவர்களுடைய ஆத்துமங்களின் நம்பிக்கையான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நித்திய தீர்ப்பை அறிவிக்கிறவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சகல ஆபத்துக்களிலும் உதவி செய்கிறவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆதிமுதல் தாழ்ச்சியினாலே சர்வேசுவரனுடைய ஆதீனத்தை காப்பாற்றுகிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சம்மனசுக்களால் சங்கிக்கப்படுகிற புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய ஆவியின் சாட்சியினாலே பெரியவரென்றும் பராக்கிரமமுள்ளவரென்றும் சேவிக்கப்பட்ட புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உம்முடைய மன்றாட்டினால் எங்களை மோட்சத்தில் பிரவேசிப்பிக்கிற புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆத்துமங்களின் ஈடேற்றத்தை விசாரிக்க இறைவனால் நியமிக்கப்பட்ட புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிரதான தலைவர்களில் ஒருவராகவும் பெரிய தலைவராகவும் வேதாகமங்களில் புகழப்பட்ட புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சர்வேசுவரனுடைய மக்களுக்கு ஆதரவாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் தலைவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்களை ஆதரிக்கிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும் சுவாமி.
மன்றாடுவோமாக. எங்கள் ஆண்டவரே, வானத்தில் தூதர்களையும் மனிதர்களையும் ஆச்சரியமாக நடத்துகிற நித்திய தேவனே, எங்கள் வாழ்க்கையை பாதுகாத்து அருளும். பரலோகத்தில் உமக்கு இடைவிடாது சேவை செய்யும் தூதர்கள் போல் நாங்களும் உமக்கு நம்பிக்கையுடன் வாழ வழிகாட்டும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.